Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா சபிதா டென்டல் காலேஜ் நியர்பை ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு வந்துட்டு ஐ ஹாஸ்பிட்டலும் இருக்குது, அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஃபுல்லி சிசிடிவி கேமரா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டீசென்ட் லோக்காலிட்டி, வாட்டர் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டியில் கார் பார்க்கிங், இந்த கார் பார்க்கிங் தான், கீழே இருக்கிற இந்த கார் பார்க்கிங் தான். கீழே ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து கிரில் கேட் போட்டு தனியாக என்ட்ரி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்துட்டு லிஃப்ட் இருக்குது. உள்ளே வந்து லிஃப்ட் இருக்குது. மேலே நம்ம போகலாம். நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான். உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இப்போ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். லிஃப்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு வீடு, ரெண்டுமே வந்து 3 BHK. Second ஃப்ளோரில் தேர்ட் ஃப்ளோரில் மூணு மூணு வீடு, எல்லாமே டபுள் BHK. இது மட்டும் தான் 3 BHK. மொத்தம் 8 யூனிட்டில் ஒரு யூனிட் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள். நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு, என்ட்ரன்ஸில் கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே நம்ம போகலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வீடு இது. பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1326 ஸ்கொயர் ஃபீட்டு, 1326 ஸ்கொயர் ஃபீட்டு. உள்ளே வந்து டீ குட்டில் டோர் பண்ணியிருக்காங்க. டீ குட்டில் டோர் பண்ணியிருக்காங்க. 480 square feet UDS, 1097 square feet carpet area, ஒரு கார் பார்க்கிங். நல்ல பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. நல்ல தாராளமான ஒரு பெரிய ஹாலு. ஹால்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் ரோட் வியூ பால்கனி இருக்குது. பட் திறந்தால் ரொம்ப சவுண்டாக இருக்கும். திறக்கிறேன் நான் உங்களுக்கு. ரோட் வியூ பால்கனி நல்லா வந்து ரோட் வியூ பால்கனி கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. இடம் நல்லா இருக்குது. ஒரு பெரிய ரோட் வியூ பால்கனி. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் வந்து ஹாலில் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் தான் பாத்ரூம், டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. ஓகே, நல்ல ரூஃப் வரைக்குமே வந்து டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரூஃப் நல்லா ஹைட்டாகவே பண்ணியிருக்காங்க. ஹால் நல்லா பெரிய ஹாலு, டைனிங் இதில் நீங்கள் போட்டுக்கலாம். மொத்தம் 3 பெட்ரூம் இந்த வீட்டுக்கு. இது ஒரு பெட்ரூமு. இதில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் அவங்கள மெட்டீரியல் கொஞ்சம் போட்டிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அங்கே பார்த்த மாதிரி தான் அந்த அந்த பெட் பாத்ரூம் மாதிரி தான் இதுவும். ஓகே, இது வந்து செகண்ட் பெட்ரூமு. இதுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. இது நீங்கள் கிட்ஸ் ஸ்டடி ரூமாக கூட நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை ஆஃபீஸ் ரூம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து இதை பிளான் பண்ணிக்கலாம். இது ஒரு பெட்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குது உங்களுக்கு. இது ஒரு பெட்ரூமு.
இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிச்சன் பார்த்துடலாம். கிச்சனும் வந்து உங்களுக்கு வந்து போதுமான அளவு ஸ்பேஸ் வந்து இருக்குது. கிச்சனில் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி இல்லை வாஷ் ஏரியா பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. வந்து வாஷிங் மிஷின் வைக்கலாம். ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஜன்னல்லாம் வந்து கிரில் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து மேலே ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்கு மேலே ஒரு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனு. வாக்கப் டிஸ்டன்ஸில் வந்து மெயின் ரோடு போயிடலாம். டிமார்ட் இங்கே வந்து ஒரு 1.2 கிலோமீட்டருக்குள்ளே டிமார்ட் வந்துடும். அப்கமிங் மெட்ரோ எல்லாமே ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே வந்துடும் உங்களுக்கு. நல்ல பெரிய வந்து பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா ரூஃப் ஹைட்லேருந்து எல்லாமே நல்லா ஹைட்டில் கொடுத்துருக்காங்க. தாராளமான ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. ஒரே ஒரு யூனிட் தான் இருக்குது, 3 BHK. பக்கத்தில் நிறைய பேர் வந்து ஹை எண்டு கேட்டட் கம்பெனியில் போட்டு 2.5 கோடி 2 கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் இது வாங்கினீங்கன்னா ஃபியூச்சரில் ரேட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இன்க்ளூசிவ் வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட 95 லேக், ரிஜிஸ்ட்ரேஷனோட 95 லேக் சொல்கிறாங்க. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இல்லை ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலை ரெண்டில் பண்ணி தரோம். Thank you.